ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
சென்ற ஜூன் 5ல் இந்திய வம்சாவளியான சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளியில் உள்ள சர்வதேச விண்வெளி மையத்துக்கு அமெரிக்காவின் நாசா சார்பில் பயணமானார். அவருடன் விண்வெளி வீரர் புட்ச் வில்மோரும் சென்றார். 8 நாட்கள் அங்கு தங்கியிருந்து பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் சென்ற போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் பழுதடைந்ததால் அந்த முயற்சி தோல்வியடைந்தது. தொடர்ந்து பலமுறை எடுக்கப்பட்ட முயற்சிகளும் பலனளிக்கவில்லை. 8 நாட்களுக்கான பயணம் நீடித்து இப்போது 9 மாதங்களை எட்டியுள்ளது. இருவரையும் அழைத்து வர சில தினங்களுக்கு முன் எலான் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவன ராக்கெட்டை செலுத்துவதாக இருந்தது. கடைசி நேரத்தில் ராக்கெட்டில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனால் திட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இன்று புளோரிடாவில் உள்ள விண்வெளி மையத்திலிருந்து பால்கன் 9 ராக்கெட் விண்ணில் பாய்ந்தது. இந்த ராக்கெட்டில் 4 விஞ்ஞானிகள் அனுப்பப்பட்டுள்ளனர். இன்றிரவு 11:30 மணி அளவில் சர்வதேச விண்வெளி மையத்தை அடையும் இவர்கள் இருவரையும் மீட்டு மார்ச் 19க்குள் பூமிக்கு திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவில் சுனிதா வில்மோர் பூமிக்கு அழைத்து வரப்படுவார்கள் என நாசா நம்பிக்கை தெரிவித்துள்ளது.